ஜாதகமே இல்லை சார், எனக்கு ஜாதகமே தெரியாது, என்னுடைய லக்னம் தெரியாது, என்னுடைய ராசி எல்லாமே தெரியாது சார், நான் எனக்கு பணம் வரணும்னா நான் என்ன சார் பண்ணணும்? இந்த வன்னி குச்சி எரிச்சிங்க அப்படின்னு சொன்னாவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த புகைக்கு இருக்குன்னு சொல்லலாம். பணம் தடையாக இருக்கா? அந்த பணத்தை பிரபஞ்சம் ஈர்த்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, வீட்டில் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் எல்லா இடத்துலையும் கடிகாரம் வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துலையும் தயவு செய்து கடிகாரத்தை வைக்காதீங்க. இந்த விளக்கு நல்லெண்ணெய் விளக்காக ஏற்றினாலும் சரி, நீங்கள் நெய் போட்டு ஏற்றினாலும் சரி, அந்த விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். A L Pல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐயக்ரீவம் உபாஸ்மஹே. இன்னைக்கு வந்து நம்ம பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயம். அதனால் இந்த விஷயத்தை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஓகேங்களா? பணம் வந்து எனக்கு ஜாதகமே இல்லை சார், எனக்கு ஜாதகமே தெரியாது, என்னுடைய லக்னம் தெரியாது, என்னுடைய ராசி எல்லாமே தெரியாது சார், நான் எனக்கு பணம் வரணும்னா நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேள்வி வந்து நிறைய பேர் வந்து இந்த பின்னூட்ட பதிவில் வந்து நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கு உண்டான விஷயம்தான் நம்ம பேச போகிறோம் இன்னைக்கு. முக்கியமாக இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது நம்ம பண்ண போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வன்னி குச்சி, ஒரு பூஜா ஸ்டோர்ஸில் போய் வன்னி குச்சி வாங்குங்க. வன்னி குச்சின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஆக்சுவலாக வன்னி குச்சியை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்னி குச்சியை ஒரு சின்ன சட்டி மாதிரி ஒன்று வாங்குங்க. அந்த சட்டியில் வச்சு விரட்டி வச்சு சனிக்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழு, சனிக்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழு வன்னி குச்சியை எரிக்கணும். ஓகேங்களா? இதை ரெகுலராக பண்ணுங்க. சார் சனிக்கிழமை மட்டும்தான் நான் பண்ணலாம், எனக்கு பணம் முடை அதிகமாக இருக்கிறது சார், நான் என்ன சார் பண்ணுறது? ரெகுலராகவே ஆறு டு ஏழு பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். முக்கியமாக திங்கக்கிழமை பண்ணலாமா? பண்ணலாம். திங்கக்கிழமை அன்னைக்கு பண்ணலாமா? ஆறு டு ஏழு பண்ணலாம். அதே மாதிரி டெய்லியுமே நான் பண்ணுறேன் சார், பணமுடை அதிகமாக இருக்குது, டெய்லியுமே பண்ணலாமா? தயவு செய்து பண்ணுங்க. இந்த வன்னி குச்சி எரிச்சிங்க அப்படின்னு சொன்னாவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த புகைக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா, எங்கே பண்ணணும் சார்? இதை வீட்டில் உங்களுடைய கரெக்டாக கிழக்கு பக்கமாக வைத்து அந்த வன்னிக்குச்சி அந்த சட்டியை வந்து வச்சு ஒரு மட்பாண்டம் ஒன்று வாங்கிடுங்க. மட்பாண்டம் வாங்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டிக்கு மேலே வந்து வன்னி குச்சியை வச்சு, ஓகேங்களா, அதுக்கு வந்து எரிய டெய்லி ஹோமம் பண்ணுற மாதிரி கணக்குது. டெய்லி ஹோமம் பண்ணுற மாதிரி நெய்யை விடுங்க. நெய் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க, நெய்யை விடுங்க. ரெகுலராக இதை பண்ணுங்க. உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, எனக்கு தீராத நோய் இருக்குது சார், தீராத பிரச்சனை இருக்குது சார், தீராத கடன் இருக்குது சார், எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான தன்மை இந்த வன்னிக்குச்சிக்கு அந்த அளவுக்கு அபரிமிதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொன்னால் இது மிகையாகாது. இதை பண்ணி பாருங்க. இதை பண்ணி பார்த்துட்டு கேளுங்க, ஓகேங்களா. இதை ரெகுலராக பண்ணுங்க. ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே பணம் தடையாக இருக்கா, அந்த பணத்தை பிரபஞ்சம் ஈர்த்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இந்த வன்னி குச்சியை எரிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அருமையான பரிகாரம்னு சொல்லலாம். இதை பண்ணுங்க, வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் நான் இந்த பதிவிலேயே. வீட்டில் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் எல்லா இடத்துலையும் கடிகாரம் வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துலையும் தயவு செய்து கடிகாரத்தை வைக்காதீங்க. கடிகாரம் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கமாக நம்ம ஹாலில் இருந்து பார்த்தா அது மறைஞ்சிருக்கணும் கடிகாரம். உங்களுக்கு பணம் அதிகமாக பிரச்சனையாக இருக்கிறதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தயவு செய்து கடிகாரமே வைக்காதீங்க. முக்கியமாக நெருப்பு ராசிகள்னு சொல்லப்படுகின்ற மேஷம், Simmam, Dhanusu, அதே மாதிரி காற்று ராசின்னு சொல்லப்படுகின்ற Mithunam, Thulam, Kumbam, இந்த ராசிகளில் சனி பகவான் இருந்தது அப்படின்னு சொன்னாவே இந்த கடிகாரத்தை மாட்டவே கூடாதுன்னு சொல்லுவேன் நான். ஓகேவா? மெடி கடிகாரத்தை தயவு செய்து மாட்டாதீங்கன்னு சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த கடிகாரத்தை தயவு செய்து மாட்டாதீங்க. ஓகேங்க, கடிகாரத்தை எடுத்து போட்டுங்க. எல்லாருமே இன்னைக்கு மொபைல் வச்சுருக்காங்க. டைம் பார்க்குறது பெரிய மேட்டரே கிடையாது. டைம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இப்படி எடுத்து மொபைலை பார்த்துட்டு வடிச்சிடலாம். தயவுசெய்து இந்த கடிகாரத்தை தயவுசெய்து வைக்காதீங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயத்தை பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் விளக்கு ஏற்றுறது எந்த டைமில் ஏற்றணும் அப்படின்னா வெடிகால பிரம்ம முகூர்த்தத்தில், வெடிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த விளக்கு ஏற்றணும். இந்த விளக்கு நல்லெண்ணெய் விளக்காக ஏற்றினாலும் சரி, நீங்கள் நெய் போட்டு ஏற்றினாலும் சரி, அந்த விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த மூணு விஷயத்தை போட்டு ஏற்றுங்க. அதே மாதிரி நீங்கள் தூபம் காட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தூபம் வந்து நல்ல சாம்பிராணியாக வாங்கி தூபம் காட்டுங்க. இன்றைக்கி நிறைய கெமிக்கல்லாம் வருது, ஓகேங்களா? இந்த நல்ல சாம்பிராணியாக வாங்கி தூபம் காட்டுங்க. அதாவது குங்குலியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குங்குலியம் அதை வந்து நிறைய சேருங்க. அந்த தூபத்தில் வந்து குங்குலியம் நிறைய சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்ப்பதற்கு உண்டான தன்மை இருக்கும். கற்பூரத்துக்கு பதில் பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணுங்க.
கற்பூரத்துக்கு பதில் பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுங்க. இது எல்லா நிகழ்வுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மைக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே உறுதுணையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எனக்கு வந்து பெரிய நோய் இருக்குது சார், எனக்கு பெரிய கடன் இருக்குது சார், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது சார், இதை பண்ணுங்க, இந்த விஷயத்தை பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நோய் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய கடன் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நிவர்த்தி செய்து நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை இந்த விஷயத்துக்கு எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.